உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல 2025 டிசம்பர் மாதம் சிம்ம ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த டிசம்பர் மாதத்துல நவக்கிரகங்கள் எங்கெங்க மாறி இருக்கிறாங்க, யார் யார் மாறி இருக்கிறாங்க, அதனால நமக்கு என்ன பலன்கள் மாறுது அப்படிங்கிறதையும், சிம்ம ராசியில் கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக பிரத்யேகமான முறையில் எடுக்கப்பட்ட டிசம்பர் மாதத்திற்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும், சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இதுல தெரிஞ்சுக்க போறோம். இந்த சுப அசுப யோக நாட்கள் பொது பலன்கள்ல உங்களுடைய நட்சத்திரத்திற்கான சிறப்பு பலன்கள். நீங்க இதை தனியா எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறப்ப இதுல நமக்கு நாள் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு இதுல பார்த்து நீங்க பயணம் பண்ணி பாருங்க. எல்லா நாளும் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். சரி, இப்போ சிம்ம ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம், செல்வ செழிப்பான ஒரு மாதம். எல்லா கிரகங்களும் வாரி கொடுக்கக்கூடிய இடத்துல அப்படியே அமர்ந்திருக்காங்க. உங்க ராசிநாதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானம், வண்டி வாகன யோகங்கள் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல 16/12 வரைக்கும் இருக்கிறார். அதுக்கப்புறம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு போறார். ஆக பூர்வீக சொத்துக்கள்னால லாபம், தந்தை, அது காலபுருஷனுக்கு தந்தையினுடைய ஸ்தானமா இருக்கிறதுனால, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமா இருக்கிறதுனால தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு தந்தையினால முழு ஆதரவு, அரசு வகையான ஆதரவு, ஆன்மீக பயணங்களால ஆதரவு, இப்படி பல வகையான சிறப்புகள் நிறைந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் தன லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல 6/12 வரைக்கும் இருக்கிறார். 6/12க்கு மேல அவரும் உங்களுடைய ராசியின் சுகஸ்தானத்துக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருக்கிறப்போ உங்களுக்கு காலி நிலங்கள், பெரிய பெரிய நிலங்கள், சொத்து வாங்கறதுக்கு உண்டான அற்புதமான ஒரு அமைப்பு வந்து கிடைக்கு இப்போ இருக்கு. அவரே 11ஆம் அதிபதியா இருக்கிறனால காலி நிலங்களை வாங்கி விற்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு செல்வ செழிப்பான மாதம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, வங்கித்துறையில் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு மாதம். 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால திருமண ஒப்பந்தங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிலை இங்கே இருக்கு. அடுத்தது உங்க ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் முயற்சி ஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். 20/12 வரைக்கும். அப்ப சுகஸ்தானத்திலேயே சூரிய பகவான் பாதி மாசம் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு. 20ஆம் தேதிக்கு மேல அவரும் 5ஆம் இடத்துல மிகச்சிறந்த ஒரு நல்ல இடத்துல எல்லா கிரகங்களும் அமைஞ்சிருக்கு. சுக்கிர பகவான் அமைஞ்சிருக்கிறாரு, சூரிய பகவான் இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. இருக்கிறது மட்டும் இல்ல, புதனும் அற்புதமான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. குரு பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி, லாபஸ்தானத்துல இருந்து தன்னுடைய சொந்த வீடான 5ஆம் வீட்டையே, உங்களுக்கு பூர்வீக புத்திரஸ்தானத்தையே சொந்த வீட்டையே அவர் பார்க்கறதுனால ஒரு செல்வ உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. சுக்கிரனையும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். திருமண தடை இருந்தா அதுல நீங்கிரும், பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை இருந்தா அது நீங்கிரும், தந்தையிலிருந்து வர வேண்டிய சொத்துக்கள் இருந்தா அதெல்லாம் வந்துடும், மனைவியினால யோகம், இப்படி எல்லாமே உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகம், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு யோகம், இப்படி எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு கல்வியில யோகம். அப்படி குறை சொல்ல முடியாத செல்வ செழிப்பு மிக்க அதி அற்புதமான ஒரு மாதமா இந்த டிசம்பர் மாதம் சிம்மராசிக்காரனுக்கு அமைஞ்சிருக்குது. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா 2ஆம் இடத்தைய சனியினுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதும், 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும், குடும்பத்துல கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போக கத்துக்கணும். பெரிய அளவுல வாக்குவாதங்கள் செஞ்சு குடும்பத்துல பிரிவினையை உண்டாகாம பார்த்துக்கிறது உங்களுடைய வேலை. நீங்க தான் தெரிஞ்சு போய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், அனுசரிச்சு போகணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த தகவலை வந்து உங்களுக்கு கொடுக்கணும். அடுத்து ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் ஆயுள்காரனே இருக்கிறதுனால ஆயுள் தீர்க்கம். அதே மாதிரி 12ஆம் இடத்திற்கு சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானுடைய பார்வை விழுதும், 11ஆம் இடத்திற்கும் செவ்வாய் பகவானுடைய பார்வை விழுது, சுகஸ்தானாதிபதியுடைய பார்வை விழுறதுனால குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, சுக செலவுகள், சுக விரயங்கள், இது எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கக்கூடிய குறை சொல்ல முடியாத ஒரு நிறைவான செல்வ செழிப்பான எல்லா மங்கள காரியங்களும் தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமா சிம்ம ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகனத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் டிசம்பர் 3, 6, 8, 11, 13, 16, 18, 19, 21, 23, 26, 28, 30.
அசுப நாட்கள் டிசம்பர் 1, 5, 12, 15, 17, 29. யோக நாட்கள் டிசம்பர் 23, 26. பூர நட்சத்திர பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் டிசம்பர் 1, 4, 7, 9, 12, 15, 17, 19, 20, 22, 25, 27, 29, 31. அசுப நாட்கள் டிசம்பர் 2, 6, 13, 16, 18. யோக நாட்கள் டிசம்பர் 23, 26. உத்திர ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் டிசம்பர் 2, 5, 8, 10, 13, 16, 18, 20, 21, 23, 26, 28, 29. அசுப நாட்கள் டிசம்பர் 3, 6, 15, 17, 19. யோக நாட்கள் டிசம்பர் 26, 28. இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கும். அது மத்தியம பலன்களை கொடுக்கறதுனால நம்ம அதை வந்து பெருசா எடுத்துக்கல. சிம்மராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமங்கள் அப்படிங்கிறப்ப 27/12/25 அதிகாலை 3 முதல் 29/12/25 இரவு 7:40 வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். மீண்டும் அடுத்த பதிவில சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.